புதிய கல்வி மறுசீரமைப்பு தொடர்பாக தெளிவுபடுத்தும் நிகழ்வு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் அம்பாறை DS Senanayake தேசிய பாடசாலையில் இடம்பெற்றது.
சிறந்ததொரு இடத்துக்கு கொண்டு செல்ல போகின்றோமா என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். இந்த முறைமையில் உள்ள பிரச்சினைகளை கண்டறிந்து அவற்றுக்கான தீர்வுகளையும் கண்டறிய வேண்டும். மக்களுடனான கலந்துரையாடல்கள் ஊடாகவே கல்வியில் மாற்றத்தை நாங்கள் செயற்படுத்துகின்றோம். அதற்கான ஆணை எங்களுக்கு இருப்பதாக நாம் நம்புகின்றோம். இந்த நாட்டு மக்கள் எங்களை ஆட்சிக்கு கொண்டு வந்தது தற்போதுள்ள முறைமையை தொடர்வதற்கல்ல. அனைத்து துறைகளிலும் மாற்றங்களை செய்வதற்கு நாம் சிந்திக்க வேண்டும். ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புதல் அல்லது உட்கட்டமைப்பு வசதிகளை வழங்குதல் போன்ற செயற்பாடுகளில் மாத்திரம் கவனம் செலுத்தினால் நாம் நாடாக பின்னோக்கி சென்று விடுவோம். ஆகவே உலகில் உள்ள புதிய முறைமைகளை கண்டறிந்து அவற்றை எதிர்கொள்ளும் திறன் கொண்ட கல்வி முறையை உருவாக்குவது அவசியமாகியுள்ளது. அதனாலேயே இந்த கல்வி மறுசீரமைப்பை மாற்ற எண்ணுகின்றோம். முழு கல்வி முறையையும் மாற்றம் செய்திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த கல்வித்துறையில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு இந்த சந்தர்ப்பம் உருவாகியுள்ளதாகவே நான் நினைக்கின்றேன்.
තුළ පරිවර්තනීය වෙනසක් කරන්න.